நமஸ்காரம். பாரத தேசத்துக்கு மோடிஜிக்கு மாற்றா சாட்சாத் யோகி மாமாவைத்தான் பிரதான் மந்திரியா போடலாம்னு எல்லாரும் திங்கிங்ல இருக்கிறப்போ தான் யோகிஜிக்கும் நம்ம மோடிஜிக்கும் இடையில வாக்கியா தகராறு போயிட்டு இருந்தது.
காசு வாங்கின என்கிட்ட கை நீட்டி, ஆ? உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா?
அதோட பலனா யூபியில பாஜக தான் எல்லாம்னு இருந்த நிலைய முடிஞ்சு போன எம்பி எலெக்ஷன் ரிசல்ட் மாத்திடுத்து.
அப்படியே பின்னால வா. யாருக்கு ஓட்டு போட்ட?
உனக்கு தானே போட்டேன்.
உண்மையை சொல்லு.
சத்தியமா உனக்கு தானே போட்டேன்.
இப்போ எப்படியாச்சும் தனக்கு இருக்கிற கொஞ்ச நெஞ்ச மவுசையாச்சும் காப்பாத்தி ஆகணுமேன்னு எத்த தின்னா பித்த தெளியுங்கிற மாதிரி நம்ம யோகி மாமா விழி விதுங்கி போயிருக்கார்.
இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவக்கூடாது. இல்ல, நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல, கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல, வந்துடுச்சு.
அப்படி தீர்க்கமா யோசிச்சுல வந்த ஐடியா தான் சோஷியல் மீடியாவில் அரசுக்கு ஆதரவாக போஸ்ட் பண்றவாளுக்கு அவ அவ ஃபாலோயர்ஸ் அடிப்படையில் 4 லட்சத்திலிருந்து 8 லட்சம் வரை கொடுக்குறோம்னு யோகி மாமா சொல்லியிருக்கார்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
இது போக அரசுக்கு எதிராக ஆட்சேபனை பண்ணினா சட்ட நடவடிக்கை பாயும்னு சொல்லிட்டார். இதெல்லாம் பார்த்துட்டு போய் நம்ம சங்கிக்காராவோட திருவிளையாடல் தருமி மாதிரி எங்க என் 8 லட்சம்னு கேட்டு அலைஞ்சுட்டு இருக்கா. நம்ம வாளுக்கு கொஞ்சம் கூட மண்டையில மசாலாவே இல்லைன்னு நிரூபிச்சுட்டு இருக்கிறத பார்த்தாதான் பாவமா இருக்கிறது. ஏன்னா 15 லட்சம் தரோம்னு பெரிய ஜி சொல்லியே வருஷம் 10 ஆச்சு, இன்னும் 15 நயா பைசா கூட வந்து சேரல. இந்த லட்சணத்துல சின்ன ஜி 8 லட்சம் தரேன்னு சொன்னதும் வரிஞ்சு கட்டின்னு போய் நின்னா உடனே கொடுத்துருவா போறார்.
வரும் சொல்லு, இல்ல வரான்னு சொல்லு, ஏன் இப்படி போட்டு குழப்புற?
வரும் தம்பி, ஆனா வராது.
என்னடா இது ஓவரா இழுக்கிற?
அதுவும் போக அரசுக்கு ஆதரவா போஸ்ட் போடலாம்னு போனாலும் என்னத்தை பாராட்டி போடுறதுன்னு யோசிச்சு யோசிச்சே நம்ம சங்கிக்காரவளுக்கு முடியெல்லாம் கொட்டிடும். ஏன்னா அப்படி எதனா நல்லதுன்னு பண்ணியிருந்தா தானே போஸ்ட் போடுறது. ஸோ நமக்கு வாய்ச்சதெல்லாம் வழக்கம் போல தமிழ்நாடு பக்கம் போய் பொழப்ப பார்த்துண்டு யூபிக்கு வந்து மாட்டு கோமியம் குடிக்கிறது தான். அதையே போய் பாருங்கோய்.
கர்ம கர்மா ஊராடாது.